வணக்கம் மக்களே, நாம் இப்போது ஒரு அரசியல் பரபரப்பை காண இருக்கிறோம். அண்ணாமலை குறிவைக்கும் அ.தி.மு.க விஐபிக்கள் யாரெல்லாம் அப்படின்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதிமுகவில் விஐபிக்கள் யாரு, அவங்கள ஏன் குறி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்ப இருக்கிற நிலைமையில பாஜக எந்த எல்லைக்கும் அதிமுகவை குட்டையை குழப்பி வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்குன்னு தான் அதிமுக வட்டாரத்துல பேச்சா இருக்கு. முக்கியமா பிரசாந்த் கிஷோர் போய் விஜய் கிட்ட பேசிட்டு வந்ததுக்கு பின்னாடி இன்னைக்கு வெவ்வேறு வகையில அதிமுகவுக்கு தொந்தரவு கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்முடிவு எடுத்து வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அந்த அடிப்படையில் தான் இப்ப வந்து அதிமுகல சில விஐபிகளை குறி வச்சிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்படி எதுக்காக அந்த விஐபிகள் யாரு, எதுக்காக அவங்கள குறி வைக்கணும் அப்படிங்கறதுக்கு ஒரு சின்ன முன்னோட்டம் இருக்கு. ஒரு இரு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 11 முன்னாள் எம்பி எம்எல்ஏக்களை அதிமுகவிலிருந்து பிரிச்சு கொண்டுட்டு போய் டெல்லியில அமித்ஷா முன்னிலையில கட்சியில சேர வச்சாரு அண்ணாமலை. சிங்கநல்லூர் முன்னாள் எம்எல்ஏவா இருந்த சின்னசாமி, கோவை தெற்கு எம்எல்ஏவா இருந்த சேலஞ்சர் துரை, இப்படி ஒரு 11 பேரு முன்னாள் எம்எல்ஏக்களை கொண்டு போய் சேர்த்தினாரு. அதனால என்ன பலன் கிடைச்சது? அது வந்து பூராமே கொழிஞ்சு போன எம்எல்ஏக்கள், அவங்களுக்கு ஒரு ஆளு கூட, ஒரு தொண்டர்கள் கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஆளை கொண்டுட்டு போறாங்க அப்படின்னு அதிமுகக்குள்ளேயே அப்ப பேச்சடி விட்டது. அப்படி இல்லாம போன தேர்தலில் அதிமுகல பெரும்பகுதி ஓட்டுகளை பாஜக அறுவடை செஞ்சதை பார்த்தா, குறிப்பா கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலைக்கு விழுந்த ஓட்டுகள், பெரும்பான்மையான ஓட்டுகள் அதிமுகவில் விழக்கூடிய இளைஞர்களுடைய ஓட்டுகள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை இப்போதைக்கு அது கணக்கெடுத்து வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னும் மிச்சம் இருக்கிற மாஜி முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் பொறுப்பாளர்களை எப்படியெல்லாம் கொண்டுட்டு போலாம் அப்படிங்கிற அடிப்படையில இப்போ ஒரு குழுவே இயங்கிட்டு வர்றதா சொல்றாங்க. அதுல அண்ணாமலையே சில பேர்த்த கூப்பிட்டதா சொல்றாங்க. அதுல முக்கியமான ஒரு நபரா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவர் கோயம்புத்தூரை சேர்ந்த KS Duraimurugan. இவர் வந்து முன்னால 1991-96 பல்லடம் தொகுதி எம்எல்ஏவா இருந்தவர். எம்எல்ஏவா இருந்ததோட மட்டும் இல்ல, முதன் முறையா தமிழ்நாட்டுல ஜெயலலிதா பேரவை, அதாவது புரட்சி தலைவி பேரவைன்னு இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, அதையே முதன் முறையா கட்டமைச்சு அதுல வந்து மாநில பொதுச் செயலாளரா ஜெயலலிதா அவர்களால நியமிக்கப்பட்டவர் தான் இந்த KS Duraimurugan. அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செஞ்சு ஒவ்வொரு கிராமந்தோறும் போய் தொண்டர்களை வந்து தன் பக்கம் ஈர்த்து எம்ஜிஆர் புகழ் பாடிட்டு இருக்கிற தொண்டர்களை எல்லாம் ஜெயலலிதா புகழ் பாட வச்ச முக்கியமான புள்ளியா அவர் விளங்கியிருக்காரு. 96 காலகட்டத்துக்கு பின்னாடி இவருக்கு இருக்கக்கூடிய உள்கட்சியில் இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் எதிரிகள் இவர் மேல இல்லாதும் பொல்லாதும் போட்டு கொடுத்து இவரை கட்சியிலிருந்து ஓரங்கட்டுறதுக்கான அத்தனை வேலைகளையும் பண்ணிட்டாங்க. இதுதான் அவர் சுத்தமாக ஓரங்கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தா 1-2 முக்கியமான சில பொறுப்புகள், அதாவது துணை அமைப்புகளில் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தாரு. அவருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்கும். கடைசியா வந்து இந்த தடவை எம்பி சீட்டு கிடைக்கும்னு கூட எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா எம்பி சீட் வந்து அவருக்கே கொடுத்தாச்சு அப்படிங்கிற அளவில் அவரோட பயோடேட்டா, அவர் எவ்வளவு தொகை கட்ட முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் கடைசி நேரம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வாங்கிட்டு இருந்திருக்காரு. கடைசி நேரத்துல அந்த வேட்பாளர் மாற்றப்பட்டு அதிரடியா ராமச்சந்திரன் அறிவிக்கப்பட்டாரு. ராமச்சந்திரன் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், கே.எஸ். துரைமுருகன் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனாலதான் கவுண்டர் ஓட்டுகள் பெரும்பான்மையா நாயுடு சமூகத்துக்கு விழாம அது அப்படியே அண்ணாமலைக்கு போனதா கூட ஒரு பேச்சு உண்டு. ஒருவேளை கே.எஸ். துரைமுருகன் கோயம்புத்தூர்ல நிறுத்தப்பட்டிருந்தா அவரு அண்ணாமலையை காட்டிலும் கூடுதல் ஓட்டு வாங்கி அ.தி.மு.க மூன்றாம் நிலைக்கு போறத நிறுத்தி இருப்பார். அவர் வெற்றி பெறாரோ இல்லையோ இந்த விபத்து நடக்காம தப்பிச்சிருக்க முடியும் அப்படிங்கிற பேச்சு இன்னைக்கும் கட்சிக்குள் இருக்கு. இவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர் சேமா வேலுசாமி. சேமா வேலுசாமி முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அவரும் முக்கிய நல்ல செல்வாக்குள்ளவர். இவரையும் ஏற்கனவே அதிமுகவில் முக்கிய விஐபியா கருதி இவரை வந்து பாஜக கொண்டு போறதுக்கான முயற்சிகள் நடந்தது. ஆனா கடைசி நேரம் வரைக்கும் அவர் வேலுமணியோட ஆதரவாளராகவும் எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளரும் காட்டிக்கொண்டு முக்கிய பொறுப்பு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. கடைசி வரைக்கும் அவர் கோயம்புத்தூருடைய மாநகர் மாவட்ட செயலாளர் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருந்தார். ஆனா இப்ப வந்து ஒரு ஆறுதல் படுத்துற முகமா மாநில அமைப்பு செயலாளரா அவரை ஆக்கியிருக்காங்க. அதுவே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வேலுமணியுடைய பின்னணியில தான் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு டம்மி போஸ்ட் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்காகவாவது சேமா வேலுசாமிக்கு அந்த மாதிரியான ஒரு போஸ்ட் கொடுத்து அமுக்கி வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில இது மாதிரி பல்வேறுபட்ட கோயம்புத்தூர் விஐபிகளுக்கு சில சில போஸ்டுகளை போட்டு ஒரு அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் பண்ணியிருக்கார். இப்படி போட்ட சூழல்ல கூட கே.எஸ். துரைமுருகனுக்கு எந்த பதவியும் போடல, கட்சி பதவியும் போடல அப்படிங்கிற ஒரு உறுத்தல் அந்த கட்சி வட்டாரத்துல இருந்துட்டு இருக்கிறதா ஒரு சில ஆதரவாளர்கள் சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் சமீபத்தில் நடந்த ஒரு கல்யாண விருந்துல அண்ணாமலை சந்திப்பும் கே.எஸ். துரைமுருகன் சந்திப்பும் எதாச்சியா நடந்திருக்கு. அப்ப கூட அண்ணாமலை வந்து கே.எஸ். துரைமுருகன் கிட்ட பேசும்போது, உங்க கட்சியில இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு அந்த கட்சி எதுவும் பண்ண போறதில்ல, நீங்க நம்ம கட்சிக்கு வாங்க, உங்களை ராஜா மாதிரி இங்க வச்சுக்குவாங்க, உங்களுக்கு முக்கியமான பொறுப்பும் கொடுப்பாங்க, உங்களை மாதிரி டீசெண்டான ஆட்கள் வந்து எங்க கட்சிக்கு வரணும்னு ரொம்ப எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ரொம்ப வலியுறுத்தினதா சொல்றாங்க. இது இப்பதான் அண்ணாமலை சந்திப்பு நடந்தானா, இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 1 வருஷத்துக்கு முன்னாடி கூட இதே மாதிரி சந்திச்சிருக்காங்க. அப்பவும் இதே மாதிரி ஒரு முக்கியமான இதுல வந்து பேசியிருக்கிறாங்க. பேசும்போது நீங்க வாங்கன்னா நான் பாத்துக்கிறேன், எங்க கட்சியில எப்படிப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் நாங்க எப்படிப்பட்ட இடம் கொடுத்து வச்சிருக்கோம், உங்களோட அருமை வந்து உங்க கட்சிக்கே தெரியல, நீங்க வாங்க அப்படின்னு ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டதாகவும், அப்ப கூட இவர் ஒரு நழுவலோட இல்ல கட்சிக்கு வந்து நான் துரோகம் பண்ண மாட்டேன், கட்சிக்கு எதிரான விஷயங்களை எடுக்க மாட்டேன், எதுவா இருந்தாலும் கட்சிக்குள்ளதான் இருப்பேன்னு சொல்லிட்டு வந்ததா அன்னைக்கு இதை பத்தி பேசினவங்க எல்லாம் சொல்றாங்க. இப்ப எல்லாருக்கும் கட்சி பொறுப்பு போட்டப்ப சேமா வேலுசாமி இவருக்கு ஜூனியர், அவருக்கு கூட மாநில அமைப்பு செயலாளர் போஸ்ட் கொடுத்திருக்கும் போது கே எஸ் துரைமுருகனுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. அப்படிங்கும் போது இந்த நேரத்துல இவர் திருமண விழா சந்திப்புல இவர் அழைக்கும் போது அதாவது வர்றேன்னு சொல்லல வரலின்னு சொல்லல அப்படிங்கிற மாதிரி நழுவிட்டு வந்ததா சொல்றாங்க. அநேகமா இவர் வந்து அதிமுகவிலிருந்து அண்ணாமலை கூப்பிடுறாரோ இல்லையோ அவருக்கு ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி இருப்பார் அண்ணாமலை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதை விட இடையில வந்து கே எஸ் துரைமுருகன் அவருடைய மகனுக்கு சமீபத்துல கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துல கூட கட்சி பேனர் எதுவும் கட்டாம முழுக்க முழுக்க கட்சி சார்பற்ற ஒரு நிகழ்வு மாதிரி அதை நடத்தியிருக்காரு. அப்ப கூட இவருடைய கட்சிக்காரங்க பல பேர் மூத்தவங்க அல்லது இளையவங்க எல்லாரும் அண்ணா கட்சி கொடி கட்டுங்கன்னா அப்பத்தானே நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னும் போது வேண்டவே வேண்டாம், கட்சி வந்து எனக்கு என்ன பண்ணிருக்கு அப்படிங்கறத சொல்லி கட்சி விழா அல்லாம கட்சி நிகழ்ச்சி கட்சிக்காரருடைய கல்யாணம் அப்படிங்கிறதே காட்டிக்காம அந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காரு. அந்த கல்யாணத்துல வேடிக்கை என்னன்னா திமுகவை சேர்ந்த பல்வேறு முக்கிய புள்ளிகளும் கலந்துருக்காங்க. உதாரணமா கோயம்புத்தூர்ல முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, சூலூர்ல இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், இவங்கெல்லாம் கலந்துருக்காங்க. இவர் கல்யாணத்துக்கு வீட்டுக்கு முன்ன அமைச்சர் முத்துசாமி வீட்டுல போய் மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கார். அதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து முக்கிய பிரமுகர்கள் பூராமே இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. திமுக, அண்ணா திமுக, அதிமுக இப்படி பாரபட்சம் இல்லாம எல்லாருமே வந்து சென்ற கல்யாணமா அது இருந்திருக்கு. அப்ப கூட வந்து இவர் கட்சியில் இருக்காரா இல்லையான்னு, அதாவது கோயம்புத்தூர்ல பெரிய அளவுல இருக்கக்கூடிய விஐபிகள் எல்லாமே அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அப்படின்னா இவருடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிற பலத்தை காட்டினதோட அந்த இடத்துல கட்சி அடையாளத்தையும் அவர் காட்டாம இருந்தது வந்து அப்பவே சில சந்தேகங்களை ஏற்படுத்தி இருந்திருக்குது கட்சிக்காரங்களுக்கு. இப்ப நடந்த ஒரு கல்யாணத்துல இவர் கே எஸ் துரைமுருகனும் அண்ணாமலையும் சந்திச்ச போது அப்பவும் இது ஒரு மழுப்பலான பேச்சா போயிருக்கும் போது நீங்க வந்துருங்கண்ணா அப்படின்னு தொடர்ந்து அண்ணாமலை கூப்பிடுறதா சொல்றாங்க. இதுக்கு இடையில இன்னொரு சங்கதி நடந்திருக்கு. சமீபத்துல செங்கோட்டையன் வந்து முழுக்க கட்சிக்குள்ளேயே கொளுத்தி போட்ட ஒரு வெடி, அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்காம புறக்கணிச்ச நிகழ்வு, அதுக்கு பின்னாடி அவர் சொன்ன கருத்து, இது எல்லாமே கட்சிக்குள்ள ஒரு பெரிய பேசுபொருளாகி மீடியாக்கள்ல பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய விஷயம் இருக்கு, அது இதுவரைக்கும் வெளியே வராத விஷயம். அதாவது எடப்பாடிக்கு எதிராக 6 பேர் கொண்ட ஒரு குழு, அவங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக ஒரு சில வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த முதலமைச்சரா நான் தான் வருவேன் அப்படிங்கிற அளவுக்கு அதுல வந்து 6 பேர்ல ஒருத்தர் திட்டமிட்டு அவரை வச்சு காய் நகர்த்தி இருக்காங்க. இந்த காய் நகர்த்துதல் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும், எடப்பாடி பழனிசாமி வெளியே தள்ளணும், இரட்டை இலையை நம்மளுக்குள்ளேயே வைக்கணும் அப்படிங்கிற சில முக்கியமான முன்னோட்டங்களை அவங்களுக்குள்ளேயே ரகசியமா பேசியிருக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த 6 பேர் மட்டுமே கலந்து பேசியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த திரைமறை வேலைகள் மட்டும் கடந்த ஒரு வருடமாக இது நடந்திருக்கு.
இப்படியான சூழல்ல இந்த 6 பேர் கொண்ட குழு இப்படி ஒரு தீர்மானத்தை, இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை எடுத்து அடுத்த பொதுக்குழுவிலையோ அல்லது இந்த மாதிரி தேர்தல் கமிஷன் விசாரிக்கும் போது இந்த கையெழுத்தெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இடம் இல்லாம அப்படியே டைவடிச்சு இந்த பக்கம் போறதுக்கான ஒரு சூழல் நிலவும் போதுதான் இதை தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய கடந்த டிசம்பர் மாசம் இந்த 6 பேர் கொண்ட குழுவுல முக்கியமான அவரை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு. பேசி என்னால முடியலப்பா, இனி கட்சியெல்லாம் நடத்துறது ரொம்ப கஷ்டம், எனக்கு உடம்புக்கு முடியாம இருக்கு, கை காலெல்லாம் வலிக்குது, அடுத்தது யாருக்கிட்டவாது கட்சி ஒப்படைச்சிட்டு போகணும்னு பாக்குறேன், அடுத்த தளபதியா இருக்கிறது நீ தான், அதனால உங்ககிட்ட தான் அதை கொடுக்கலான்னு இருக்கேன், நீ வந்து அடுத்தது கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சு எப்படியாவது கட்சியை காப்பாற்றணும், ரெட்டைகளை காப்பாற்றணும், அதுக்கான வேலைகளை செய்யணும், நம்ம ஆளுங்க வந்து வெளியே வேற விதமா பேசிக்குவாங்க, ஆனா நானே எத்தனை நாளைக்கு இதை காப்பாற்ற முடியும், அவ்வளவு நெருக்கடி இருக்குதுன்னு அவர் ஓவரா பில்டப் கொடுத்து புலம்பணுன்னு அந்த 6 பேர்ல இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கான பரிந்துரையில இருந்த அந்த விஐபி தன்னுடைய ஆயுதத்தை முழுமையா கீழே போட்டுட்டு அண்ணன் எடப்பாடி வாழ்கன்னு கோஷம் போட்டு அன்னையிலிருந்து அப்படியே இப்படி மாறிட்டார். அந்த 6 பேர் கொண்ட குழுவுல ஒருத்தராத்தான் செங்கோட்டையன் இருந்திருக்கார். இப்ப இந்த 6 பேர்ல ஒருத்தர் முக்கியமானவர் வந்து இப்படி விலகணும்னு அந்த அதிருப்தியில தான் செங்கோட்டையன் இருந்ததாகவும், செங்கோட்டையன் சார்ந்த இன்னும் 4 பேர் இருந்ததாகவும், அதுக்கு பின்னாடிதான் இப்படி ஒரு முடிவு எடுத்து செங்கோட்டையன் வந்து தன்னுடைய மன அழுத்தத்தை வெளிப்படுத்திட்டதாகவும் கட்சிக்குள்ள பேச்சு இருக்கு. இதுக்கு இடையில இப்ப அதிமுகவுல இருக்கிற நிலைமை என்னன்னா, நம்மளுக்கு ஓட்டு வந்து முழுமையா கிடைக்குமா, பாஜக எவ்வளவு ஓட்டுகளை பிரிக்குது, அண்ணா விஜய் வர்றதுனால அதிமுகவுக்கு வரக்கூடிய ஓட்டுகள் எந்த மாதிரியான ஓட்டுகள் பிரியுது, பெண்கள் ஓட்டா, இளைஞர்கள் ஓட்டா, அண்ணா திமுக மேல இருக்கக்கூடிய அதிருப்தி ஓட்டுகள் என்ன அப்படிங்கிற அடிப்படையில எல்லாம் அவங்க ஒரு கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில பார்த்தா விஜய் வந்து ஒரு 2% 3% அளவுக்கு திமுகவுக்கு விழக்கூடிய சிறுபான்மை ஓட்டை தனிச்சு நின்று பிரிச்சா கூட அவர் வாங்கக்கூடிய 10-12% ஓட்டுகள் நிச்சயமா கிடைக்குது. அதுல சரிபாதி ஓட்டு பெண்கள் ஓட்டா இருக்குது, அது இளைய தலைமுறை ஓட்டா இருக்குது. அவங்க எல்லாமே திமுக ஆட்சி வேண்டாம்னு வரக்கூடிய இளைய தலைமுறையினா இருக்காங்க. அவங்க அடுத்த ஆப்ஷன் வந்து அதிமுகன்னு தான் நிற்கக்கூடியவர்களா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே இப்ப விஜய்க்கு போற நிலைமை இருக்கு. விஜய் கிட்ட அத்தனை பேரு கொத்து கொத்தா போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து அது ஒரு பெரிய பாதகம். அதனால விஜயை நம்ம வந்து கூட்டணி சேர்த்துக்கணும் அப்படிங்கிற முக்கிய முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்ததாகவும், அந்த நேரத்துல அதுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் கிட்ட பேசும் போது விஜய் முதல்ல வந்து துணை முதல்வர் 41 சீட்டு அப்படிங்கறது பிரசாந்த் கிஷோர் பேசுனதாகவும், அவர் வந்து அதெல்லாம் கிடையாது, 117 சீட்டு சரிபாதி பிரிச்சுக்குவோம், யார் அதிகமா ஜெயிக்கிறோமோ அவங்க வந்து முதலமைச்சர் பதவி அப்படின்னு ஒரு அங்க பேரம் நடந்ததாகவும், நீ அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த் இல்லை அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் திரும்பி எடப்பாடி பழனிசாமி கிட்டவே வந்ததாகவும் சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, விஜய் ஓட்டை பிரிக்கும் போது பாஜக இந்த பக்கம் ஓட்டை பிரிக்கும் போது மிகப்பெரிய பாதகம் வந்து அ.தி.மு.க தான் நடக்கு. அதனால வந்து விஜய் நம்ம கிட்ட வந்துட்டா பாஜக ஒரு முக்கியம் இல்லை. இப்ப வந்து அடுத்தது ராஜ்யசபா தேர்தலில் ஒரு எம்பி 2 சீட்டு எம்பி பதவிக்கான வாய்ப்பு அ.தி.மு.க இருக்கு. அதுல ஒரு சீட்டை வந்து முழுக்க பாமகவுக்கு கொடுக்கறதா இல்ல பாமகவுக்கு நம்மளை சேர்த்தணும்னா பாமகவுக்கு ஏற்கனவே 10% உள்ளிட ஒதுக்கீடு அறிவிச்சதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல பேர் இருக்கு. அதை பாமகவில் அன்புமணி ராமதாஸை கூட சேர்த்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஓட்டுகள் வன்னியர் ஓட்டுகள் எல்லாம் வரும். அது ஒரு கணிசமான ஒரு பலத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பாஜகவை வந்து நம்ம எதிர்கொள்றது வந்து தனித்து நிறுத்துறதா சரியானதா இருக்கும். ஏன்னா மத்திய அரசு மேல இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாமே நம்ம மேல பாஞ்சிராம இருக்கணும்னா இப்போதைக்கு அதை தனிச்சு நிறுத்துறதா சரியானதா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவங்க வந்து விஜயை நம்ம பக்கம் சேர்த்தலாம். துணை முதல்வர் பதவி 60 சீட்டு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்ததாகவும் அதையும் இப்ப பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இதுக்கு இடையில இந்த மாதிரியான ஒரு ஒரு போக்கு, அதாவது பாமக, விஜயுடைய தவெக, அ.தி.மு.க அப்படின்னு மூணுமே அப்படி சேர்ற நிலைமை வந்தோன்னுதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி விவகாரங்களை எல்லாம் ஊன்றி கவனிச்சுட்டு இருக்கிற பாஜக இதுக்குள்ள குட்டையை குழப்பணும் அப்படிங்கிற தீர்மானத்தோட இன்னைக்கு செங்கோட்டையன் மூலமா இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இதுக்கு இடையில போன தடவை ஒரு 11 பேர்த்த நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா அ.தி.மு.க, அதே மாதிரி இன்னைக்கு 11 இல்ல நூத்துக்கணக்கான பேர் அ.தி.மு.க பொறுப்புகள் இல்லாம முன்னாள் எம்எல்ஏக்களா, முன்னாள் எம்பிக்களா, முன்னாள் கவுன்சிலர்கள்லாம் இருக்காங்க. எல்லாத்தையும் கொத்தோட கொண்டு வந்தோம்னா அ.தி.மு.க அணி கொஞ்சம் ஆட்டம் கன்றும், ஒரு அடையாளப்படுத்த முடியும், அதாவது கட்சிக்குள்ள வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னைக்கு அண்ணாமலை இயங்கி துரைமுருகன் மட்டும் இல்ல, கே எஸ் துரைமுருகன் மாதிரி இன்னும் பல பேர்த்துக்கிட்ட இந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாகவும், இதுக்கான இடங்களா அவங்க கருதக்கூடிய இடங்க இந்த மாதிரி திருமண விழா, காதணி விழா, புதுமனை புகு விழா, இப்படியான விழாக்கள்ல இவங்க சந்திச்சு இவங்களுக்குள்ள வந்து ஒரு பரஸ்பர ஒரு நம்பிக்கையை ஊட்டுற விதமா அண்ணாமலையும் அண்ணாமலை சார்ந்தவர்களும் நடந்துக்கிறதாகவும் சொல்றாங்க. நெருப்பு இல்லாம புகையுமா, நெருப்பு இல்லாம இந்த மாதிரியான புகைப்படங்கள் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு வந்து காலம் தான் பதில் சொல்லணும். இன்னும் இந்த அரசியல என்னெல்லாம் நடக்குமோ அப்படிங்கறது வந்து அது அப்பப்ப நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.